Hello friends, welcome back to our channel. Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, டெரஸ் கார்டன்லாம் நாங்கள் செடி வச்சுருந்தோம் கொஞ்ச நாள், அதாவது ஒரு 15 வருஷமாகவே வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறமா மாடியில் வந்து இந்த டெரஸில் வந்து கொஞ்சம் ரூம் போடுறதுனால நாங்கள் வந்து செடிகளெல்லாம் மாற்ற வேண்டியதாகிடுச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து கிரவுண்டில் நாங்கள் வந்து செடிகள் வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நிறைய டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரிஞ்சுது, நிறைய அனுபவம். அதாவது தரையில் வைக்கிற செடிகளுக்கும் தொட்டியில் வைக்கிற செடிகளுக்கும் நம்ம வந்து நிறைய வித்தியாசங்கள் பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதை வந்து நீங்களும் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்களுக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரிஞ்சுதா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தரையில் வைக்கிற செடிகள் வந்து வளர்ச்சி வந்து நல்லா அபாரமாக இருக்குது. தொட்டியில் உள்ள செடிகளுக்கு பெரும்பாலும் பராமரிப்பு கவனிப்பு அதிகமாக நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு, உரங்கள் கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து கண்டிப்பான முறையில் டெரஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக செடிகள் வளர்த்துவாங்க. ஏன்னா வந்து இயற்கையான ஆர்கானிக்கான, அதாவது ஒரு இயற்கையான காய்கறிகள் நம்ம விளைய வச்சு சாப்பிடலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான பூச்செடிகள் நாமவே வளர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நமக்கு வந்து ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய இந்த தோட்டக்கலை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கிரவுண்ட்லேயும் நம்ம செடிகள் வளர்க்கலாம், டெரஸ்லேயும் வளர்க்கலாம். ஸோ அதில் வந்து ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸை நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றுறதை பற்றி பார்க்கலாம். செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுறதுங்கிறது பெரிய வேலை. பட் இருந்தாலும் டெரஸில் வந்து நம்ம வந்து தண்ணீர் டெய்லியும் விட்டாகணும். ஏன்னா இந்த வெயில் காலத்தை பொறுத்த வரைக்கும் டெரஸில் வந்து செடிகள் வந்து டைரக்ட் சன்லைட்டில் இருக்கும்போது தினமும் அதோட தண்ணி ஊற்றும் போது தான் மேல் மண் வந்து நமக்கு காயாமல் இருக்கும், செடிகளும் வாடாமல் இருக்கும். ஆனால் மழைக்காலங்கள் அந்த மாதிரி இருக்காது. பட் நம்ம கிரவுண்ட் கார்டனை பொறுத்த வரைக்கும் 2 நாளைக்கு ஒரு தடவை நம்ம தண்ணீர் விட்டாலே போதும். ஏன்னா மண் வந்து நல்லா அகலமாக நமக்கு வந்து பறந்து விரிஞ்ச கிரவுண்டுங்கிறதுனால நமக்கு வந்து மண் வந்து காஞ்சு போனாலும் வேர்கள் வந்து நல்லா ஈரத்தை உறிஞ்சிக்கும். அடுத்து ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொட்டியில் உள்ள செடிகளை நம்ம ஈஸியாக இடமாற்ற முடியும். பட் இந்த மாதிரி தரையில் இருக்கிற செடிகளை கொஞ்சம் இடமாற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தான் வெயில் காலத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா செடிகள் சீக்கிரமாக வாடி போயிடும். ஏன்னா அது வந்து நிழலான இடத்துல நம்ம வைக்கும்போது தான் நம்ம வந்து செடிகள் சீக்கிரமாக வேர் விட்டு வளரும். அடுத்து நம்ம பார்க்குறது தொட்டியில் மேல் மண் பகுதி வந்து காஞ்சிடுச்சுன்னா நமக்கு செடிகள் வாடி போயிடும். ஆனால் நமக்கு வந்து தரையில் வச்சுருக்கும் போது செடிகள் வந்து 2 நாள் 3 நாள் தண்ணீர் விடாட்டாலும் வேர்கள் வந்து தண்ணீரை உறிஞ்சி வச்சுக்கும். அப்போ நம்ம வந்து இந்த பாருங்கள், இந்த தரையில் வந்து மண்ணோட மேற்பரப்பு எப்படி ட்ரையாக இருக்குன்னு. ஆனாலும் செடி நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி. ஆனால் தொட்டியில் வச்சுருக்கிற செடிகள் வந்து நமக்கு ஒரு நாள் தண்ணீர் விடாட்டாலும் நம்ம இந்த வெயில் காலத்தில் தண்ணீர் விடாட்டாலும் செடிகள் வாடி போயிடும். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள். அது மட்டும் இல்லாமல் செடி வந்து தரையில் வச்சுருக்கும் போது அதோட வளர்ச்சி வந்து அபாரமாக இருக்கும். செடி வந்து தொட்டி எவ்வளோ பெருசாக இருக்கோ அதற்கு தகுந்தாப்புல தான் அதோட வளர்ச்சி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெகுலராக கொடுக்குற உரங்களை பொறுத்து தான் அதோட வளர்ச்சியும் அறுவடையும் நம்ம எடுக்க முடியும். ஆனால் தரை தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா செடிகளோட வளர்ச்சி எப்போவுமே நமக்கு வந்து அபாரமாகவே இருக்கும்.
ஸோ இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இதை வந்து புது அனுபவம் தான் எனக்கும், நானும் பார்த்தேன். ஏன்னா வந்து தரையில் நம்ம வச்சுருக்கும் போது பாருங்கள், இந்த செம்பருத்தி செடியெலாம் எவ்வளோ பெரிய மரமாக இருந்து தினமும் நிறைய பூக்கள். பட் தொட்டியில் வைக்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரியான வளர்ச்சி இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதுவும் நம்ம உரங்கள் கொடுத்துட்டு வரும்போது தான் நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு சில அனுபவங்களை வச்சு நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து தெரியுது. அதாவது கிரவுண்ட் கார்டனில் வச்சுருக்கிற, தரையில் வச்சுருக்கிற செடிகளுக்கும் இந்த மாடி தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கும் சில வித்தியாசங்களை நம்ம காண முடியுது. இந்த செவந்தி பூ செடியை பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் செவந்தி செடி தான். தரையில் வச்சுருக்கிறதுனால பாருங்கள், அப்படியே பறந்து விரிஞ்சு நிறைய இடத்துல நமக்கு வந்து கிளை செடிகள் நிறைய முளைச்சிருக்கு பாருங்கள். ஸோ இதோட வேரில் வந்து நிறைய பக்கத்தில் நிறைய செடிகள். இது வந்து நம்ம தரையில் ஒரு செடி வச்சு விட்டாலும் போதும், அதை சுற்றிலும் நமக்கு வந்து நிறைய இடத்த பிடிச்சி நிறைய கிளைகள் செடிகள் கிளை செடிகள் வளர ஆரம்பிச்சிடுது. பட் நம்ம தொட்டியில் வச்சுருக்கிறோம் அப்படின்னு நான் பார்த்தோம்னா அந்த தொட்டியில் இருக்கிற அகலத்தை பொறுத்து தான் செடி, அந்த செடியிலேருந்து கிளை செடிகள் நமக்கு வந்து முளைச்சி வளருது. இங்கே பாருங்கள், தொட்டியில் நான் இந்த செவந்தி பூச்செடி வச்சுருக்கேன். இதில் வந்து நமக்கு வந்து கம்மியான அளவே கிளை செடிகள் வந்திருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வளர்ந்துருந்தது பார்த்தீங்களா சுற்றிலும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 1-2 தான் நமக்கு வந்து கிளை செடிகள் வந்திருக்கு. ஏன்னா அந்த தொட்டியோட ஸ்பேஸ் அவ்வளோதான். ஸோ அதற்கு தகுந்தாப்புல தான் வளரும். இது வந்து நமக்கு கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்குது. நம்ம தரையில் வைக்கிறத விட இந்த மாதிரி தொட்டியில் வச்சோம்னா இந்த மாதிரி கிளை செடிகள் கம்மியாக தான் வளருது. அது மட்டும் இல்லாமல் செடிகளோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் தரையில் வைக்கும்போது நல்லா பெரிய செடியாகவும் பெரிய மரமாகவும் நமக்கு வளருது. தொட்டியில் வைக்கும்போது அதோட வளர்ச்சி கம்மியாக தான் இருக்குது. அது ஏன்னா உரங்கள் கொடுத்துட்டு வரணும். வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னா நம்ம வந்து உரங்கள் கொடுக்கறத பொறுத்து செடியோட வளர்ச்சி இருக்கும். ஸோ அதையும் நம்ம பார்த்துக்கணும். அப்புறமா க்ரோ பேக்கோ தொட்டியோ அதோட சைஸை பொறுத்தும் செடிகளோட வளர்ச்சி இருக்குது, அதையும் நம்ம பார்த்துக்கணும். அப்புறமா நம்ம வந்து நிழலில் வைக்கிற செடிகளை வந்து வெயிலில் வச்சுட்டோம், அல்லது வெயிலில் வைக்கிற செடியை நிழலில் வச்சுட்டோம்னா தொட்டியை வந்து நம்ம வந்து ஈஸியாக இடம் மாற்றிடலாம். இப்போ அதிகமான வெயில் இருக்குது, அப்போ அந்த செடி வளர்றதுக்கு ரொம்ப சிரமப்படுது, வெயிலோட தாக்கம் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம அந்த செடியை உடனே எடுத்து கொஞ்சம் நிழலான இடத்துல வச்சிடலாம். அது மாதிரி நிழல் அதிகமாக இருக்குது, செடி வந்து வளர மாட்டேங்குது. நிழலான ஒரு நிறைய செடிகளுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல் சன்லைட்டில் தான் வளரும். காய்கறி செடிகள், பூச்செடிகள், சில பூச்செடிகள் எல்லாமே. ஸோ அதை வந்து நம்ம நிழலில் வச்சுட்டோம் அப்படின்னா அதோட வளர்ச்சியும் கம்மியாக இருக்கும், பூக்களும் அறுவடையும் கம்மியாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வந்து தரையில் வச்சோம்னா அதை பிடுங்கி எடுத்து உடனே நம்ம மாற்ற முடியாது. ஆனால் தொட்டியை வந்து நம்ம நகட்டிடலாம். அதாவது க்ரோ பேக்கோ தொட்டியோ நம்ம வந்து நகட்டி டைரக்ட் சன்லைட்டுக்கு மாற்றிடலாம். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு சில நன்மைகளும் இந்த தொட்டியில் வளர்க்குற செடிகள்னால இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தரைத்தோட்டத்துக்கு நம்ம வந்து உரங்கள் அதிகமாக கொடுக்க தேவையில்லை. ஏன்னா தரைத்தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மண்ணில் இருக்கிற சத்துக்களை தானாகவே அந்த செடிகளுக்கு உறிஞ்சும் தன்மை கிடச்சிடும். பட் தொட்டியில் இருக்கிற செடிகளுக்கு வந்து தொட்டியில் உள்ள மண்ணுக்கு தகுந்தாப்புல, மண்ணோட அளவுக்கு தகுந்தாப்புல தான் அந்த செடிகளோட வளர்ச்சி இருக்கும். நம்ம உரங்கள் கொடுக்கும்போது தான் அந்த மொட்டுக்கள் பூக்கள் நமக்கு வர ஆரம்பிக்கும், காய்கறிகளும் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த தொட்டி செடிகளுக்கு ஒரு வித்தியாசம் என்னென்னா இதுதான். ஸோ நம்ம தரையில் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் நிறையவே கிடைக்கிது, பூச்செடிகளை பூக்கள் தானாகவே நமக்கு நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த தரை தோட்டத்தை வச்சும் டெரஸ் கார்டனில் உள்ள தொட்டிகளில் உள்ள செடிகளை வச்சும் நமக்கு வந்து கிடைச்ச சில அனுபவங்கள். ஸோ நீங்கள் எங்கே கார்டன் வச்சுருக்கீங்க? அதாவது தொட்டியில் வச்சுருக்கிறீங்களா, டெரஸில் வச்சுருக்கீங்களா, கிரவுண்ட் கார்டனில் வச்சுருக்கீங்களா? அந்த மாதிரி எனக்கு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கும் இந்த மாதிரி தோட்டத்தினால என்னென்ன அனுபவங்கள் கிடச்சதுன்னு எனக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.